எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா American Express அந்த கம்பெனியோட ஷேரை எப்படி நம்ம Buffett மிகவும் குறைவான விலையில் வாங்கினார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோங்க. இது நடந்த காலகட்டங்கள் வந்து 1960, சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு முதலீட்டாளர்னு வச்சுக்கலாங்களேன், ஒரு நபர். அந்த நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சோயாபீன் ஆயில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆயிலை வந்து ஒரு வேர் ஹவுஸில் கொண்டு போய் வைக்கிறார். அந்த வேர் ஹவுஸ் யாருக்கு சொந்தமானது அப்படின்னா American Express-க்கு சொந்தமானது. அதோடைய சப்சிடரி ஒரு சின்ன நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வேர் ஹவுஸில் கொண்டு போய் அந்த நபர் சோயாபீன் ஆயிலை கொண்டு போய் விற்கிறாரு. அந்த சமயத்தில் ரஷ்யாவில் வந்து இந்த சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு அறுவடையில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு அதிகமான பனி பொழிஞ்சோ இல்லை ஒரு மழை பெஞ்சோ ஏதோ ஒரு காரணத்தினால அங்கே வந்து சரியான அறுவடை நடக்காதனால ரஷ்யா வந்து அதிகமான ஆயிலை வந்து சோயாபீன் ஆயிலை வந்து அமெரிக்காட்டிருந்து இறக்குமதி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பை அந்த நபர் கணிக்கிறார். கணிச்சு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய வச்சிருக்கக்கூடிய ஆயில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆயில் மூலிமா அதிகமான கடனை வாங்குறார். ஏகப்பட்ட கடன் அவர் வச்சிருக்கக்கூடிய வேர் ஹவுஸில் வச்சிருக்கக்கூடிய டேங்க் ஆயில் இருக்கக்கூடிய சோயாபீன் ஆயிலுக்கு மேலே கடன் வாங்குறாரு. அந்த கடனை வாங்கி நிறைய வங்கியில் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு அவர் அப்படியே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சூழ்நிலையில் நடக்குது. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி சோயாபீனோட ஆயில் விலை ஏறலை, அதோட விலை இறங்குது. அப்போது கடன் கொடுத்தவங்களாம் இருக்காங்களா, பேங்க்கில் கடன் கொடுத்துருக்கோம்லங்க, அந்த பேங்க்கெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ வந்து அந்த சோயாபீன் ஆயிலை எடுத்து அதை விற்று அந்த கடனை நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வேர் ஹவுஸ்க்கு போய் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே ஆயில் இல்லை, அதுக்கு பதிலாக வெறும் கடல் தண்ணி தான் இருந்திருக்கு. சரிங்களா? இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஒரே ஒரு டேங்க்கில் மட்டும் ஆயிலை, உண்மையான குவாலிட்டியான ஆயிலை அந்த நபர் வச்சுருந்துருக்காரு. மீதி இருக்கக்கூடிய டேங்க்கில் ஃபுல்லாக வந்து தண்ணியை ஊற்றி வச்சுட்டாங்க. தண்ணியை ஊற்றி வச்சுட்டு மேலே மட்டும் லைட்டாக ஆயிலை ஊற்றி விட்டுறது. இப்போது என்றைக்குமே வந்துங்க நம்ம தண்ணி மேலே ஒரு ஆயிலை ஊற்றுறதுனால என்றைக்குமே ஆயில் தண்ணிக்கு மேலே தான் வந்து மிதந்துகிட்டே இருக்கும், தண்ணி கூட மிக்ஸ் ஆகாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது டேங்க் மேலே இருக்கும்போது அங்கே வரக்கூடிய இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க இல்லைங்களா, அவங்க ஆயிலை ஒரு குச்சியோ இல்லை ஒரு அளவுகோலோ ஏதோ ஒரு மீட்ரு இருக்கக்கூடிய டேப்போ உள்ளே டேங்குக்கு உள்ளே விட்டாங்கன்னா அது கீழே வரைக்கும் போயிட்டு வரும். ஆனால் மேலே ஆயில் படர்ந்துருக்கிறதுனால ஆயிலுக்கு கீழே என்ன இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் தண்ணி நப்பி வச்சுருக்குறாங்க. இது தெரியாமல் டேங்க்கு ஃபுல்லாக வந்து ஆயில் இருக்குது அப்படின்னு கணக்கு காமிச்சிருக்கிறாங்க. இந்த கணக்கு காமிச்சதுனால மிகப்பெரிய அளவில் நஷ்டம் American Express-க்கு. American Express-ஓட பேர் மிகப்பெரிய அளவில் கெட்டுப்போச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் American Express-ஓட ஷேர் மிகப்பெரிய அளவில் சரிவு சந்திக்குது. அந்த விஷயங்கள் நடந்த ரெண்டாவது நாளே வந்து ஜான் எஃப் கென்னடி, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அமெரிக்காவுடைய அதிபராக இருந்தவரை சுட்டு கொல்றாங்க. சுட்டு கொன்ன அந்த நாளுக்கும் பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பங்குச்சந்தைகள் அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்திக்குது. அதாவது பங்குச்சந்தையே வந்து மூடிட்டாங்கன்னு வைங்களேன். ஏன்னா அந்தளவுக்கு தொடர்ந்து வீழ்ச்சி சந்திச்சிட்ருக்கு. இப்படி இந்த மாதிரி வீழ்ச்சிகள் சந்திக்கும் போது நம்ம Buffett அந்த அமெரிக்கன் எக்ஸ்பிரஸை பார்க்குறாரு. ஏன்னா அவருடைய கடைக்கண் பார்வையில் American Express இருந்துகிட்டே இருந்திருக்குது. உட்காந்து பயங்கரமாக அனலைஸ் பண்ணுறாரு. இந்த கம்பெனியை பற்றி பார்க்குறாரு. மக்கள் மத்தியில் இந்த அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்க்கு என்ன மாதிரியான பேர் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வெளியே போய் விசாரிக்கிறாரு. அந்த அமெரிக்கன் எக்ஸ்பிரஸோடைய கொடுக்கக்கூடிய கிரெடிட் கார்டாகட்டும், இல்லை அதுக்குண்டான வேல்யூ ஆகட்டும், மக்கள் இடத்துல இந்த ஒரு விஷயம் நடந்ததுனால மக்களுக்கு அப்படி ஒன்று American Express மேலே ஒன்று ஒரு அவப்பெயரோ, இல்லை இது ஒரு போலியான நிறுவனம் அப்படின்னோ, இல்லை இந்த நிறுவனம் தவறு செஞ்சுருக்காது, இது தவறுதலாக நடந்தக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் வந்து நினைக்க ஆரம்பித்தாங்க. இதையெல்லாம் வந்து Buffett வெளியே இருந்து அனலைஸ் பண்ணுறாரு. சரி, இந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் சின்ன முதலீடு இல்லைங்க. அவர் இது நாள் வரையிலும் முதலீடு பண்ணதுலேயே மிகப்பெரிய ஒரு தொகையை அந்த முதலீடு பண்ணுறாரு. அந்த முதலீடு பண்ணக்கூடிய காலகட்டங்கள்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பஃபட்டோடைய தந்தை மரணிக்கிறார். அவருக்கு வந்து கேன்சர் இருந்துச்சுங்க. அந்த காலகட்டங்களில் என்ன கேன்சர்னு அறியப்படலை. அதனால் அந்த புக்கில் வந்து அறியப்படாத கேன்சர் அப்படின்னு தான் போட்டிருந்தது. அந்த கேன்சரால் வந்து அவங்க அப்பா வந்து இறந்து போகிறாருங்க. இது வந்து பஃபட்டுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அவருடைய வாழ்க்கையை ரொம்பவே புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மாத கணக்கில் வந்து அவர் வீட்டை விட்டு வெளியவே வரல. என்றைக்குமே வந்து வெளியே சுற்றிட்டே இருக்கக்கூடிய நபர் தன் தந்தையோடைய மரணத்துக்கு பிறகு மனசுடைஞ்சு போயிட்டார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த மன அழுத்தத்தின் காரணமாகவே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ரெண்டு சைடும் முடி உழுக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த சைடும் இந்த சைடும் வந்து முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு மனதளவில் ரொம்ப பிரச்சனையாக இருந்திருக்காரு. அந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா அவருடைய மனைவி சூசி தான் வந்து பஃபட்டுக்கு ஆறுதலாகவும் அந்த இறுதி சடங்குகள் நடந்த நேரத்துலையும் கூடவே இருந்து நல்லா கவனிச்சுட்டு இருந்துருக்குறாங்க. என்றைக்குமே வந்து சுசிக்கு வந்து தன் பஃபட்டை வந்து தன் கணவர் வந்து இன்னொரு குழந்தையா தான் நினச்சிருக்கிறாங்க. அந்த இழப்புகளிலிருந்து மீண்டு வர்றதுக்கு சுசி மிகப்பெரிய அளவில் உதவி செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்லாம் போனதுக்கப்புறம் குறிப்பிட்ட காலகட்டங்களில் American Express திருப்பி மீண்டு எழுது. மிகப்பெரிய அளவில் ஷேர் வந்து அதோடைய விலை வந்து உயர ஆரம்பிச்சிருச்சு. மிகப்பெரிய அளவில் லாபத்தை சந்திச்சிச்சுங்க. இதுதாங்க நம்ம Buffett எப்படி வந்து அமெரிக்கன் எக்ஸ்பிரஸை வாங்கினார் அப்படின்னு. இந்த இடத்துல வந்து அவர் ஃபேமஸான ஒரு டைலாக் சொல்கிறாரு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக ஆசைப்படுறப்போ பேராசைப்படுறப்போ நீங்கள் பயந்து ஒதுங்குங்க. எல்லோரும் எப்போ பயந்து ஓடுறாங்களோ அப்போ நீங்கள் உள்ளே போய் வாங்குங்க. அதாவது ஷேர் மார்க்கெட் ஒவ்வொரு நாளும் வந்து ஹையர் ஹை வச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 26,000 தாண்டி போக போகுது நம்மளுடைய நிஃப்டியோடைய புள்ளி. இந்த மாதிரி க்ரீடியாக இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் மார்க்கெட்டை விட்டு வெளியே இருங்க.
என்னைக்கு எல்லாரும் மார்க்கெட்டாக இந்த மார்க்கெட்டுக்குள்ளே வந்தால் நஷ்டம்தான் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு நீங்கள் உள்ளே போய் நல்ல பங்குகளை வாங்குங்க அப்படிங்கிறது அவருடைய கோட், ஃபேமஸான கோட். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.